தனம் பெருக, பணம் பெருக, மனம் ஆனந்தப்பட வராகித்தாயே வா வா சாமி, என் குலத்தை காத்து, என் வியாபாரத்தை காமி, என் வியாபாரத்தில் வெற்றியை தாயே என்று வேண்டக்கூடிய ஒரு தெய்வீகமான நாள்தான் பஞ்சமி. அதுவும் தேய்பிறை பஞ்சமியும் செவ்வாய்க்கிழமையும் ராகு காலம் சேரக்கூடிய நேரத்தில் அந்த தாயை வழிபட்டால் உங்களோட வாழ்க்கையில் அந்த தாய் வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீங்கை எல்லாம் கடித்து எடுத்துகிட்டு போயிடுவா, நல்லதை மட்டுமே தருவா. அதுவும் அன்றைய தினத்தில் சொர்ணவராகியை வேண்டி வழிபாடுகளை செஞ்சுட்டு ஒரு சூட்சமமான பொருளை வாங்கினா உங்கள் குடும்பத்துக்கே பெரும் வெற்றி கிடைக்கும். என்ன என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ் மனோன்மணி வராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சொருபிணி அசதாரித்ய நாசினி இஷ்டகாமரராயணி வராகி வராகி வராகித்தாயே நமஸ்துதே. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மண்ணின் சொந்தக்காரி கேட்டவுடன் வந்து நம்ம அழைப்புக்கு செவி கொடுத்து நம்மளோட பிரச்சனையை தீர்த்து தருபவள். தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய பெரிய வராகித்தாய மகா வராகித்தாயின் தெய்வ திருவடிகளை தொட்டு, தாயே என்ன நம்பி இந்த பதிவை பார்க்குற இவங்க வாழ்க்கையில் நல்லதை செஞ்சுத்தான்னு வேண்டிட்டு இந்த பதிவை பதிவு செய்கிறேங்க. 8 லட்சுமியும் ராகு கால நேரத்தில் பைரவர்கிட்டையும் வராகி தாய்கிட்டையும் போவாங்க. ஆனால் பைரவர்கிட்ட வேண்டிட்டு வந்துடுவாங்க. ஆனால் வராகி தாய்க்கு உள்ளேயே இருக்கிறவங்க இந்த 8 லட்சுமியும். வரும் செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதத்தோட தேய்பிறை பஞ்சமிங்க. அன்றைய தினத்தில் 3 மணிலேருந்து 4:30 மணிக்கு நீங்கள் உங்களோட வீட்டிலேயோ அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பைரவர் ஆலயத்திற்கோ சென்று நீங்கள் நான் சொல்லக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழ வழிபாட்டை மட்டும் செஞ்சு பாருங்கள். எப்பேற்பட்ட நீண்ட கால செல்வத்தடையும் சரியாகும். மிக முக்கியமாக சொர்ணம் ஆகர்ஷணம் ஆகும். சொர்ணம்னா தங்கம் ஆகர்ஷணமாகும். ஏன்னா தங்க வராகின்னு சொல்லக்கூடிய சொர்ண வராகி வழிபாட்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வரும் செவ்வாய்க்கிழமை பெண்கள் தயவு செய்து காலையிலேயே எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து, முகத்துக்கு மஞ்சள் தேய்த்து குளித்து, உங்கள் வீட்டில் கோலம் போட்டுட்டு வீட்டில் வந்து ஏதோ ஒரு இனிப்பை செஞ்சு பிரசாதமாக உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு காலையிலேயே குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே கொடுத்துருங்க. நீங்கள் லைட்டாக அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க, வேறு எதுவும் சாப்பிட வேண்டாம். மனசுக்குள்ளே ஜெய் வராகி ஜெய் வராகி ஜெய் வராகி என்கின்ற மந்திரத்தை மட்டும் காலை மதியம் சொல்லிட்டு மாலை சரியாக ராகு கால நேரத்தில் கோயிலுக்கு போங்க. உங்கள் ஊரில் வராகித்தாய் கோயில் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டிலேயே நீங்கள் 4 மணியில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் ஒரு எலுமிச்சை மலத்தை பூஜை அறையில் சரிபாதியாக வெட்டி பாதி குங்குமம் பாதி மஞ்சளை தடவி வீட்டு வாசலில் வச்சுருங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நல்லா சுத்தப்படுத்தி எலுமிச்சம்பழ தீபம், எலுமிச்சம்பழத்தை நல்லா குங்குமத்தால் அலங்காரம் பண்ணி எலுமிச்சம்பழம் தீபம் போட்டுட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் 11 காசு தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராகி தாய்க்கு 11 ரூபா காணிக்கை எடுத்து வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் 11 முறையோ அல்லது 51 முறையோ அல்லது 111 முறையோ சொல்லுங்கள். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வராகி தேவியை நம, க்ளீம் வராகமுகி ஸ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசிங்கரி தனம் வர்ஷ்ய வர்ஷ்ய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 11 முறை சொல்லி அதே வராகி அம்மாவோட படம் இருந்தால் படத்துக்கு அல்லது அந்த எலுமிச்சம்பழ தீபத்தையே வராகி சுரூபமாக நினச்சி கற்பூர ஆரத்தியை காமிச்சிட்டு அதற்கப்புறம் நீங்கள் என்ன பிரசாதம் வைக்கிறீங்களோ மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்கு வகைகள் கடலை வகைகளை பிரசாதமாக வச்சுட்டு அந்த பிரசாதத்தை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் வடகிழக்கில் தான் வராகி தாயோட திசை, அந்த திசையில் கொஞ்சம் வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். முடித்த கையோடு நீங்கள் வாய்ப்பு இருந்தால் ஒரு பொட்டு தங்கம் வாங்குங்க, அல்லது உங்கள் ஊரில் ஏதோ ஒரு பூஜை கடையில் போய் மஞ்சள் வாங்குங்கள். தங்கமோ மஞ்சளோ அன்று வராகி பூஜையை செஞ்சு வராகி மந்திர ஜபத்தை செஞ்சு செய்கிறவங்களுக்கு நல்லது. பூஜை செய்ய முடியாட்டியும் ராகு கால நேரத்தில் நான் சொன்ன மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லி 11 ரூபாய் காசை காணிக்கையை எடுத்து வச்சுட்டு எப்போ தஞ்சை பெரிய கோயிலுக்கு போவீங்களோ அப்போ அந்த 11 ரூபாய் காசை தாய்க்கு முன்னாடி ஒரு உண்டியல் இருக்கும், அங்கே போடுங்க. இதை செய்து வாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. சொர்ண ஆகர்ஷணம் ஏற்படும். உங்கள் வாழ்வில் சொர்ண ஆகர்ஷணம் ஏற்பட பிரார்த்திக்கின்றேன். ஆன்லைனில் டிஜி கோல்டு அப்படிங்கிற வழிமுறையில் நீங்கள் சொர்ணம் தங்கம் வாங்கணும். 100 ரூபாய் 200 ரூபாய்க்கும் கூட தங்கம் வாங்கணும். டெய்லியும் வாங்கினாலும் கூட நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரை தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷயம் டிஜிட்டல் கோல்டுன்னு வச்சுருக்கோம். கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படியே நீங்கள் தங்கம் வாங்கலாம். இன்றைக்கி தங்கம் வாங்கினீங்கன்னா இன்றைய விலையில் கிடைக்கும். நீங்கள் இது வந்து 9 மாதம் கழித்து நம்மகிட்டயே நீங்கள் ஜுவல்ஸாக திருப்பி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே கூட அனுப்பிடுவோம். ஸோ உங்கள் பேரை விவரங்கள் ஏதாவது வேணும், நம்மளோட அக்ஷயம் ஜுவல்லரின்னு நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலுமே நம்மளோட ஆப் வரும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஆஃபீஸ்க்கு கூப்பிடுங்க, விவரங்கள் அனுப்பி விடுவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. வரும் டிசம்பர் 13, 14 நான் திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அற்புதமான தெய்வீகமான பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக 2026 வெற்றிகரமான ஆண்டாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் 15ஆம் தேதி இந்த ஆண்டோட கொங்கு 7 சிவஸ்தல யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு நாள் 7 திருத்தலத்திற்கு என்னுடன் பயணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள்.
டிசம்பர் 20, 21 ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு 2 நாள் நிகழ்வாக சென்னையில் நடக்குது. உங்கள் வாழ்க்கையில் மொத்த பிரச்சனைக்கும் தீர்வு, உங்கள் வாழ்க்கையில் மொத்த ஆனந்தத்தையும் இனிமேல் வாழ்க்கையில் தினமும் கொண்டு வர 2026 வெற்றிகரமான ஆண்டாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் டிசம்பர் 20, 21 சென்னை நோக்கி வாருங்கள். உங்கள் வாழ்வின் தலையெழுத்தை மாற்றியே தருவேன் சத்தியமாக. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். ஜெய் வராகி.